நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி குளுமை தரும் கேழ்வரகின் உணவின் அற்புத நன்மைகளை பார்ப்போம். கேழ்வரகு ராகி, இது ஒரு சிறுதானியம், finger millet அப்படின்னு சொல்கிறோம். இந்த கேழ்வரகு ராகி ராகி சாப்பிடுவதால் பல நன்மைகள் நமக்கு உடம்புல வந்து சேருகிறது. இதில் கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்பு, புரதம், நார்ச்சத்து போன்ற சத்துக்கள் அதிக அளவில் உள்ளது. இது எலும்புகளை வலுவாக்குதல், இரத்த சோகை வராமல் தடுப்பது, பசியை கட்டுப்படுத்துதல், மலச்சிக்கலை நீக்குதல், நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துதல் போன்ற பல நன்மைகளை வழங்குகிறது. இதில் உள்ள கால்சியம், பாஸ்பரஸ் எலும்புகளின் வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமானது. பாஸ்பரஸ் பற்களின் ஆரோக்கியத்துக்கு உதவுகிறது. கேழ்வரகில் மற்ற சிறுதானியங்களை விட அஞ்சு முதல் முப்பது மடங்கு வரை அதிக கால்சியம் உள்ளது. இதில் இரும்பு சத்து அதிகம் உள்ளதால் இரத்த சோகையை தடுக்கிறது. நீரிழிவு நோயாளிகள் இதை பயன்படுத்த மிகுந்த பலனை தரும். இது நீரிழிவு நோயாளிகளுக்கு ஒரு வரப்பிரசாத சிறுதானியமாக கருதப்படுகிறது. இது டெய்லி உணவில் நீரிழிவு நோயாளிகள் சாப்பிடும் பொழுது கிளைசிமிக் இண்டெக்ஸ் நீரிழிவு நோயாளிகளுக்கு சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தி உதவுகிறது. மேலும் இதில் அதிக நார்ச்சத்து உள்ளதால் செரிமான தொந்தரவுகள் நீங்கி ஒரு கான்ஸ்டிபேஷன் இல்லாத ஒரு மலச்சிக்கலை தடுக்கிறது. மேலும் உடல் எடை மேம்படுத்துவதில் கேழ்வரகு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருது. கேழ்வரகு உடல் எடையை குறைக்கிறது, வயதான தோற்றத்தை எல்லாம் குறைக்கிறது, வெறும் மன அழுத்தம் இதெல்லாம் நிவர்த்தி செய்ய உதவுகிறது. இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கு. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நார்ச்சத்துக்கள் இதய ஆரோக்கியத்திற்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. சருமத்தை மென்மையாகவும் பிரகாசமாகவும் வைத்திருக்க உதவுது. குழந்தைகளுக்கு ஒரு சிறந்த உணவாக இந்த கேழ்வரகு பசை வந்து கஞ்சி ரொம்ப நல்லது. இதை கொடுத்தா குழந்தைகள் எலும்பு வளர்ச்சி, பற்கள் வளர்ச்சியெல்லாம் சிறப்பாக இருக்கும். இதில் புரதமும் இருக்குது. இது உடலுக்கு வலிமை தரவும் திசுக்களை உருவாக்கவும் முக்கியமாக இருக்குது. இந்த நார்ச்சத்து ஜீரணத்தை மேம்படுத்தவும் மலச்சிக்கல் பிரச்சனையை தடுக்கவும் உதவுகிறது. மேலும் இந்த ராகியில் என்னென்ன நன்மை அப்படின்னா, இது ட்ரி ட்ரிப்டோஃபன் அப்படின்னு இருக்குது. ட்ரிப்டோஃபன் இது எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸு. இந்த இது வந்து பசியை கட்டுப்படுத்துகிறது, உடல் சூட்டையெல்லாம் குறைத்து உடலுக்கு குளிர்ச்சியை தருகிறது, நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தவும் உதவும். இந்த தானியத்தில் குறைந்த அளவில் கொழுப்பு சத்தும் உள்ளது. இந்த கொழுப்பு சத்து வந்து எடை மேம்பாட்டுக்கு உதவுகிறது. இது தென்னிந்தியாவின் ஆன்ம உணவாக ராகி உள்ளது. கால்சியம், நார்ச்சத்து, அமினோ அமிலங்கள் இதெல்லாம் பசையம் நிறை இல்லாத சிறந்த உணவு. இது குழந்தைகளுக்கு ரொம்ப நல்ல உணவு. அது உடலை குளிர்விக்கிறது. மேலும் பெரியவர்களுக்கு இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் மற்றும் இதய பிரச்சனையெல்லாம் பாதுகாக்கிறது. நம்மளுக்கு பக்கவாதம் இந்த அபாயங்களெல்லாம் குறைக்கிறது. வயோதிகத்தை வந்து தள்ளி போடுகிறது. மேலும் சகித்த ச சகிப்புத்தன்மையை வந்து வழங்குகிறது. ராகி அனைத்து வயதினருக்கும் உணவு உணவு தேவைகளுக்கு நன்மைக்கு வழங்குகிறது. இந்த புரதம் வந்து உடலுக்கு வலிமை தருகிறது, உடல் சூட்டை வந்து குறைக்கிறது. இதில் நோய் தடுப்புக்கு ஆற்றலுக்கு உள்ளதால் இளமையாக இருக்க உதவுகிறது. மேலும் சிறுதானியங்களில் இதில் வந்து அதிக அளவு தாதுக்கள் இதெல்லாம் உள்ளதால் புற்றுநோயை எதிர்க்கும் பண்பு இந்த ராகிக்கு உண்டு. மேலும் ராகி கூழ் குடித்தால் உடலுக்கு பல நன்மைகளை வெயில் காலங்களில் தரும். இது தசை, நரம்பு அனைத்துக்கும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். எடை இழப்புக்கும் நல் நன்மை புரிகிறது. மேலும் கல்லீரல் நோய், ஆஸ்துமா போன்ற நோய்களுக்கும் கேழ்வரகு ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு கேழ்வரகு பால் வந்து ரொம்ப நல்லது. வெள்ளை துணியில் வந்து சாறு எடுத்து பிழிந்து பாலை வந்து காய்ச்சி கொடுக்கும்போது குழந்தைகள் வந்து ஒரு புத்துணர்ச்சியாக வளருவாங்க. மேலும் இரத்த சோகையை வந்து இளம் பெண்களுக்கெல்லாம் குறைத்து அதிக அளவு ரத்தத்தை ரத்த சோகை ரத்தத்தை வந்து உற்பத்தி செய்யுது. நம்ம கேழ்வரகை எப்படிலாம் சாப்பிட்லாம் அப்படின்னா, கேழ்வரகு களி, கேழ்வரகு அடையாக சாப்பிட்லாம், கேழ்வரகு கஞ்சி, கேழ்வரகு தோசை, கேழ்வரகு இட்லி, கேழ்வரகு புட்டு இவற்றெல்லாம் வந்து நம்ம செஞ்சு ருசித்து சாப்பிடலாம். மேலும் கூழ்வார்த்தல் விழாங்கிறது இந்த சித்திரை ஆடி மாதங்கள்ல அம்மனுக்கு வந்து படைப்பாங்க. இந்த விழாவில் அனைவரும் வந்து அந்த கூழை சாப்பிடுவதால் அம்மை நோய்.